இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை கணக்கில் இருக்கிறது. சங்கீதம் 56ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுது, என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. அதாவது இந்த வசனம் சொல்லுது, தேவரீர் எங்களுடைய அலைச்சலை எண்ணி இருக்கிறாராம். எங்களுடைய கண்ணீர் தேவனுடைய கணக்கில் இருக்கிறது. அதாவது நாங்கள் ஜெபிக்கும் பொழுது கண்ணீரோடு கூட ஜெபிக்கிறோமாக இருந்தால் அந்த கண்ணீர்கள் ஒவ்வொன்றும் தேவன் துருத்தியில் சேர்த்து வைக்கிறார். அந்த கண்ணீர்கள் ஒவ்வொன்றுக்கும் தேவன் பதிலை கொடுப்பார். வேதாகமத்தில் நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் கண்ணீரோடு கூட ஜெபித்தவர்களுடைய ஜெபங்களுக்கு தேவன் அற்புதமான பதிலை கொடுத்திருக்கிறார். உதாரணமாக நாங்கள் ஆகாரை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் அவ ஒரு துருத்தி நீருக்காக அழுத போது தேவன் ஒரு துறவையே உண்டு பண்ணி கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, அன்னாள் தேவனிடத்தில் போய் அழும்பொழுது தேவன் அவருடைய விண்ணப்பத்தை கேட்டு ஒரு ஆண் குழந்தையை கொடுக்கிறார். உண்மையில் நாங்கள் ஜெபிக்கும் பொழுது சாதாரணமாக ஜெபித்தாலே தேவன் கேட்கிறார். ஆனால் நாங்கள் அழுகையோடு கூட, அதாவது போலியாக இல்லாமல் உண்மையிலேயே மனம் உடைந்து அழுகிறோமாக இருந்தால் அதற்கான பதில் அற்புதமாகவும் ஆச்சரியமாகவும் அமைகிறது. நாங்கள் சாதாரணமாக ஜெபிக்கிற ஜெபத்தை தேவன் கேட்கிறார். சாதாரணமான ஜெபத்திற்கு பதில் சாதாரணமாகவும் இருக்கலாம், அற்புதமானதாகவும் இருக்கலாம். ஆனால் கண்ணீரோடு கூட நாங்கள் ஜெபிக்கிறதான ஜெபத்துக்கு ஒரு நாளும் சாதாரணமான பதில் தேவன் தருகிறதில்லை. வேதாகமத்திலும் நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் கண்ணீரோடு கூடியதான ஜெபத்தினுடைய வல்லமை அங்கே விளங்குகிறது. கண்ணீரோடு கூட ஜெபித்தவர்களுடைய ஜெபம் கேட்கப்படுகிறது. அதற்கான பதில் தேவன் ஆச்சரிய விதமாய் அமைகிறது. ஆகையால எங்களுடைய ஜெபங்களிலும் நாங்களும் உடைந்து அழுது கண்ணீரோடு கூட ஜெபிக்கிறோமாக இருந்தால் கண்டிப்பாக தேவன் அதற்கான பதிலை அற்புத விதமாகவும் ஆச்சரிய விதமாகவும் எங்களுக்கு தருவார். Have a hopeful day.